அக்ஷரா, ஆத்திசூடி கடவுள் வாழ்த்து சொல்லுமா?
ஆத்திசூடி அமர்ந்தவனை ஏத்தி ஏத்தி தொழோம் யாமே.
ம், சித்தார்த்த வகர வரைக்கும் சொல்லுப்பா, படிச்ச வரைக்கும்.
வல்லமை பேசல் வாதமுறு கூறில் வித்தை விரும்பு வீடு வீடு பெறநில் அம்மவுத்தமனாய் இரு அம்ம ஊரு அம்ம ஊருடன் வாழ் கூடி வாழ்.
ம் ம் ஊருடன் கூடி வாழ்.
வெட்டெனப் பேசேல் வே வே வேண்டி வினை செயல்.
ம் வேண்டி வினை செயல். சரியா? அதை தொடர்ந்து இன்னைக்கு நம்ம வைகறை தொழுதெழு அப்படின்னு பார்க்க போகிறோம். சரியா? அதாவது வைகறை தொழுது எழறதுன்னா தெரியும். காத்தால எந்திருக்கும் போது காத்தால எந்திருக்கும் போது ராமான்னு சொல்லு தும்மினா.
ஆமாம்,
சரியா? காத்தால எந்திருக்கும் போது எப்படி எழு எழணுமா? தொழுகை தொழுகை தொழுதல்னா என்னது?
ம் வேண்டது.
ம் சுவாமி கும்பிட்டுட்டு தான் எந்திருக்கும். முதல் காரியமாக காலை கடன் அப்படின்னு, காலை கடமைகள்.
குளிச்சுட்டு தானே பண்ணணும்.
இல்லை, தூங்கி எந்திருந்தோடனே பண்ணணும். அந்த காலத்தில் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, குளிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. நேராக குளத்தங்கரைக்கு போயிடுவாங்க. குளத்துலையோ கிணத்துலையோ, ஆற்றுக்கு பின்னாடி இருக்கும், தோட்டத்தில் கிணறு இருக்கும், அங்கே குளிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பண்ணுவாங்க. சரியா? சரி,
பல் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் பண்ணணும்.
ஆமாம், சரி. இப்போது வைகறை அப்படின்னா என்னன்னா, தமிழில் சிறு பொழுது பெரும்பொழுது அப்படின்னு பிரிப்பாங்க. பெரும்பொழுது அப்படின்னா நம்ம இப்போ சீசன்ஸ் சொல்கிறோம்ல, பருவங்கள், ம் அந்த வெயில் காலம் கார்காலம் அப்படி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி பெரிய பொழுதாக பிரிக்கிறது ஒரு வருஷத்தை.
ம்
சிறு பொழுதுன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம்?
Twenty four hours.
இருபத்தி நாலு மணி நேரம். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை ஆறு சிறு பொழுதாக பிரி.
அப்போ எவ்வளோ மினிட்
ஏய்
அதெல்லாம் உனக்கு ஒரு மணி நேரம்னா எவ்வளோ மினிட்ஸு
என்னவோ தெரியாது.
தெரியாதா? அறுபது நிமிஷம்.
one thousand four hundred and forty min minutes.
Twenty four into sixty. சரியா? சரி, அது இருக்கட்டும். இப்போ இருபத்தி நாலு மணி நேரத்தை ஒரு நாலு நாலு மணி நேரமாக பிரிக்கிறாங்க.
ம் ம்
சரியா? அப்படின்னா மொத்தம் எத்தனை பிரிவுகள் இருக்கு?
ஃபோர்.
சிக்ஸ்.
நாலு நாலு மணி நேரமாக பிரிக்கிறாங்க. ஆறு ஆறு பிரிவுகள் இருக்கு. அது என்னென்னா, காத்தால ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் காலை, காலங்காத்தாலன்னு சொல்கிறோம்ல.
ம் ம் ம்
பன்னெண்டு காத்தால பன்னெண்டு மணிலேருந்து மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் நண்பகல்.
ம்
ம மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி
நண்பகல்னா என்ன?
நாலு நாலு மணி நேரமா சி ஆறு மணி நேரமா நாலு.
நண்பகல்னா நூன். ஆமாம், நாலு நாலு மணி நேரமாக ஆறு பிரிக்கிறாங்க.
நூன்னா மத்தியானமா?
ஆமாம், சரியா? அடுத்தது ஏற்பாடு அப்படிங்கிறது மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும்.
ம் ம்.
மாலை அப்படிங்கிறது நம்ம சாயங்காலம்னு சொல்கிறோம்ல, அந்த மாலைங்கிறது சாயங்காலம் ஆறு மணி.
காலையில் காலை மாலை.
ஆமாம், ஆறு மணிலேருந்து ராத்திரி பத்து மணி வரைக்கும். ம் அப்புறம் யாமம் அல்லது ஜாமம், நடு ஜாமத்தில் வந்து எழுப்புறானே அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்படின்னா என்னன்னா, யாமம் அல்லது ஜாமம்ங்கிறது ராத்திரி பத்து மணிலேருந்து வெடிகாத்தால ரெண்டு மணி வரைக்கும்.
ம்.
சரியா? வைகரை அப்படிங்கிறது வெடிகாத்தால ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும். சரியா?
ம்.
இப்போது இங்கிலீஷில் உங்களுக்கு சொல்லணும்னா ட்வைலைட்டு, டானு, டஸ்க்கு அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
டஸ்க்னா
டஸ்க்னா ராத்திரி.
இந்த அண்ணா சொல்லுவான் பாரு, அண்ணாக்கு தெரியும்.
டஸ்க்னா ராத்திரி, டான்னா காலையில், ட்வைலைட்னா அது வந்து அந்த இது
ம் எது
மிட் நைட்டு கிடையாது, மிட் டே மிட் டே.
மிட் நைட்லாம் இல்லை இல்லை, அதாவது சூரியன் வந்து ஹாரைசான், ஹாரைசான்னா அங்கே நம்ம நம்மளோட பார்வைக்கு எட்டின தூரம் வரைக்கும் கடைசியில் சூரியன் தெரி லேசாக தெரியுதுன்னு வச்சுக்கோ, நம்ம கண்ணுக்கு சூரியன் தெரியுது.
ம்.
அது வந்து
ஆனால் அப்படி அப்படி நேராக பார்க்கக்கூடாது.
ஆமாம், நேராக பார்க்கக்கூடாது, ஆனால் ஹாரைசானில் பார்க்கலாம்.
ம்.
சரியா? அந்த அப்படி நமக்கு சூரியன் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த விடியல் இருக்குல்ல, அந்த விடியற பொழுது அதை டான்னு சொல்லுவாங்க. சரியா? தமிழில் விடியல். அதே மாதிரி சூரியன் அஸ்தமிக்கும் போது, மறையும் போது ஹாரைசான்ல வெஸ்டில் தெரியுது இல்லை, கொஞ்சோண்டு சூரியன் தெரியும், அது வந்து டஸ்க்கு. ஆனால் ட்வைலைட்டுங்கிறது சூரியன் நமக்கு தெரியவே தெரியாது. சரியா? காத்தாலையாக இருந்தாலும் சரி, சாயங்காலமாக இருந்தாலும் சரி, ட்வைலைட்டுங்கிறது ரெண்டு பொழுதையும் குறிக்கும். சூரியன் நம்ம கண்ணுக்கே தெரியாது, ஆனால் சூரிய வெளிச்சம் மட்டும் தெரியும்.
ம். ஏன்னா க்ளவுட்ஸ் பிளாக் பண்ணு.
ஏ இல்லடா, சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே சூரியனோட வெளிச்சம் நமக்கு தெரியும்ல, லேசா வானத்துல தெரியுமே, டிஃப்ரெண்ட் கலர்ஸ்.
ஆ, ஆமாம்
இல்லாட்டி
அதே
ஆமாம்.
காலையில் வந்து ராத்திரி மாதிரி ஒரு நிலா தெரியும்.
ம் அந்த மாதிரி சாயங்காலம், ஆமா அந்த மாதிரி சாயங்காலம் சூரியன் அஸ்தமிச்சதுக்கு அப்புறம் வானத்துல வந்து வெளிச்சம் இருக்கும் தெரியுமா, இன்னும் இருட்டு ஆகாது, அந்த வெளிச்சம் இருக்கும், ஆனா சூரியன் நம்ம கண்ணுக்கு தெரியாது.
ம். ம்.
அப்படி இருக்கிற சமயத்துக்கு பேர் ட்வைலைட். அந்த மாதிரி காலங்காத்தால சூரிய வெளிச்சம் சூரிய வெளிச்சம் மட்டும் இருக்கு, ஆனா சூரியனை காணும். சரியா? அப்படி இருக்கிற சமயத்தை தான் வைகரைன்னு சொல்றோம் நம்ம. புரிஞ்சுதா?
ம்.
இதைத்தான் சமஸ்கிருதத்துல பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அப்போ தொழுதெழு எந்த சமயத்துல அப்படின்னா வைகரை சமயத்துல, காத்தால சூரியன் வர்றதுக்கு முன்னாடி, அதாவது வைகரைங்கிற சமயம் வெடிகாத்தால ஆ ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும்.
ம். ம்.
பிரம்ம முகூர்த்தங்கிறது மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும்.
ம்.
இந்த மூணு மணிலேருந்து ஆறு, காலங்காத்தால மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள நம்ம எந்திருந்து நம்ம செய்ய வேண்டியதை செஞ்சோம்னா என்ன செய்யணும்? தொழுதெழு அப்படின்னு சொல்கிறாங்க. சுவாமியை வேண்டுறது.
காலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு சாமி தொழணும்.
ஆமாம் ஆமாம், அதுதான் மூணுலேருந்து ஆறுக்குள்ள.
நான் என் கனவுக்குள்ளே தெரிஞ்சா பரவாயில்லையா இருந்தது.
இல்லை இல்லை, அந்த காலத்துலலாம் இந்த மூணுலேருந்து ஆறுங்கிற சமயத்தில் தான் தியானம் பண்ணுறது, சுவாமியை வேண்டுறது, கும்பிடுறது எல்லாருமே பண்ணுவாங்க. ஏன் அது காலங்காத்தால பண்ணணும்? ஏன் மத்தியானம் பண்ணா என்ன, சாயங்காலம் பண்ணா என்ன? ஏன் காத்தால இந்த பிரம்ம முகூர்த்த டயத்தில் பண்ண சொல்கிறாங்க? வைகறை சமயத்தில் ஏன் பண்ண சொல்கிறாங்கன்னு தெரியுமா?
ம்.
தெரியலையா? சொல்லட்டுமா?
ஏன்னா ஏன்னா அது வந்து ஆஸ்பிஷியஸ்.
அதான் ஏன் ஆஸ்பீஷியஸ், மங்களகரமானது ஏன்?
ஏன்னா அது வந்து இப்படி சொல்லியிருக்காங்க.
இல்லடா, ஏன் அப்படின்னா நம்ம தூங்கி எந்திருக்கும் போது தான் நம்ம மனசு வந்து ஒரு தாட்லெஸ் ஸ்டேட்ல இருக்கும்.
கிளியரா இருக்கும்.
ஆ
கிளியரா இருக்கும்போது நம்ம எல்லாமே பண்ணலாம்.
வெரி குட், அதுதான் காரணம். அதாவது நம்ம எப்பவுமே நம்ம தூங்கி எந்திருக்கிற சமயத்துல தான் நமக்கு வந்து ஒரு ஒரு எந்த விதமான கெட்ட சிந்தனையோ, சிந்தனையே முதல்ல இருக்காது, கெட்ட சிந்தனையா நல்ல சிந்தனை,
ம்
சும்மா என்ன நீங்க பண்ண போற அப்படின்னு தான் இருக்கும்.
ஆமா, அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல நம்ம தியானம் பண்ணோம்னாலோ, தியானம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கண்டாக்டர்கள் கண்டாக்டர் இருக்காங்கல்ல, அவங்களே என்ன சொல்லுவாங்கன்னா, யார் இந்த இந்த மூணுலேருந்து ஆறு இந்த டயத்துல சீக்கிரமாவே எந்திருந்து எல்லாம் பண்றாங்களோ அவங்களுக்கு கண் பார்வை, கண்ணாடிலாம் போட்டுக்காம கண் பார்வை ரொம்ப காலத்துக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
இன்னொன்று, நம்ம கோலம்லாம் வாசல்ல கோலம் போடுறாங்கல்ல, நம்ம இங்கே போடுறது இல்லை, பட் நம்ம ஊர்லலாம் கோலம் போடுறாங்கல்ல, அப்போ இந்த அவங்க சூரியன் வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம்லாம் போட மாட்டாங்க, இந்த டயத்துல தான் போடுவாங்க, சாயங்காலம் மூணுலேருந்து ஆறுக்குள்ள.
ம் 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 ம்
அந்த மாதிரி இப்போ ஓசோன் காற்று நம்ம ரொம்ப சுவாசிக்கிறதுக்கு ரொம்ப நல்ல காற்று, அந்த சமயத்தில் நிறைய அபண்டண்ட்டாக கிடைக்கும்.
ம் ம்
அப்போ நம்ம அந்த சமயத்தில் வெளியில் போய் கோலம் போட்டு வாச தெளித்து கோலம் போட்டு அந்த மாதிரி வெளியில் காரியம் பண்ணுறோம்ல, அப்போ அது ரொம்ப உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமானது.
ம்
அதனால அது ஒரு விஷயம். இன்னொன்று, நம்ம சுவாமியை கும்பிடுறதுக்கு தொழுதெழுன்னு தொழுதெழு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ சுவாமியை நினைக்கிறது, தியானம் பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, இது எல்லாமே இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப நீ ரொம்ப கஷ்டமே பட வேணாம், ஈஸியாக பண்ண முடியும்.
ம் ம்
இதே மற்ற நேரம்லாம் சுற்றி முற்றி ஒரே கயமையா கயமையான்னு சத்தம் இருக்கும், அங்கே உனக்கு பிரச்சனையாக இருக்கும், உன்னால் கா ஃபோக்கஸே பண்ண முடியாது.
ம்
அதனால
அப்படின்னு நினச்சி எல்லாரும் எந்திரிச்சு கையமோயா கையமோயா இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் மத்தியானம் எந்திரிச்சா நல்லா தானே.
எல்லாரும் கயமையா எல்லாரும் கயமையான்னு இருக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, தியானம் பண்ணுறதுக்குன்னு தனி ஒரு அறையில் போய் பண்ணுவாங்கல்ல, அப்போது உனக்கு எதுக்கு கயமையான்னு இருக்க போகிறது அப்படின்லாம் இருக்காது.
ம் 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 ம்
சரியா? அடுத்தது இன்னொரு விஷயம், இப்போ நீ ரொம்ப ஒரு க்ரியேட்டிவ் திங்கிங் இருக்குல்ல, இப்போ ஏதாவது ஒரு நாவல் எழுதுறவங்க ஆத்தர்ஸு, இல்லாட்டி வரையறவங்க ஆர்டிஸ்ட்டு, க்ரியேட்டிவாக பண்ண விஷயங்கள் பண்ணக்கூடியவங்க எல்லாருமே இந்த டயத்தை தான் யூஸ் பண்ணிப்பாங்க.
ம் ம் ம்
ஏன்னா அப்போ தான் பிரெயின் வந்து ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருக்கும்.
ம்
அதனால இந்த வைகறை, எதுக்கு இதை சொல்கிறேன், வைகறை பொழுது வந்து எல்லா விஷயத்துக்குமே ரொம்ப நல்லது அந்த சமயம். அதனால தான் சீக்கிரம் எந்திரு அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை குறிப்பா நம்ம இது துறவிகளை பத்தி தானே பார்த்துட்டு இருக்கோம், அவங்களுக்கு குறிப்பா சொல்றது அந்த சமயத்துல சுவாமியை வேண்டு.
ம். ம்.
நம்ம போன பாட்டு நம்ம எப்பவுமே சொல்லியிருக்கேன்ல, முந்தின பாட்டோட நம்ம பொருத்தி பார்த்து தானே செய்யணும்னு சொன்னேன்.
ம்.
வேண்டி வினை செயல் அப்படின்னா என்னது? ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யாத அப்படின்னு தானே பார்த்தோம். அந்த மாதிரி வைகறை தொழுது எழு, அப்ப அப்ப செய்வதுன்னு செஞ்சா அப்ப எந்த எந்த எப்ப செய்யணும் அப்படின்னு கேட்டா வைகறை பொழுதுல தான் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
புரிஞ்சுதா?
ம்.
இப்ப இது சம்பந்தமா ஒரு ஒரு திருக்கோவையார் அப்படிங்கிற ஒரு நூலில் இருக்கிற செய்யுள் நான் படிக்கிறேன், கேளுங்க.
ம்.
திணை வளங்காத்து சிலம்பெதிர் கூய் சிற்றின் முற்றிழைத்து சுனைவளம் பாய்ந்து துணைமலர் கொய்து தொழுதெழுவார் வினைவளம் நீரழ நீரணி அம்பலவான் தன் வெற்பில் புனைவளர் கொம்பரன் அன்ன காண்டும் புனமயிலே அப்படின்னு. அதாவது சிவனை பற்றி வர்ற பாட்டு. சிவனுடைய திருநீர் நம்மளுடைய வினை வினை நம்மளோட சேர்த்து வச்ச வினை லக்கேஜ் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் அழிச்சிரும் அப்படின்னு சொல்கிற பாட்டில் எப்போ எப்படி நான் சிவனை கும்பிடுறேன் அப்படின்னு கேட்டால் தொழுதெழுவார், காலங்காத்தால எந்திருந்து நான் சிவனை கும்பிடுவேன் அப்படின்னு வருது.
ம். ம். ம்.
அதே மாதிரி திருக்குறளில் நான் ஏற்கனவே இந்த உதாரணம் சொல்லியிருக்கேன். வாழ்க்கை துணை நலம் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தில் ஒரு மனைவி எப்படி இருக்கணும், கணவன்கிட்ட எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு பாட்டு.
ம்.
சரியா?
ம்.
குறள், தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை. அப்படின்னா என்னன்னா, தெய்வத்தை கும்பிடணும்னு இல்லை, கணவனையே தெய்வமாக கும்பிடுற ஒரு மனைவி அவ எ எந்திருந்து தொழுதெழுவாள். அவ காத்தால எந்திருக்கும் போதே யாரு கணவனை வந்து தெய்வமாக தொழறாளோ அவ பெய் அப்படின்னு சொன்னால் மழை பெய்யும் அப்படின்னு சொல்றாரு. சரியா? அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படின்னு மனைவி வந்து கணவனை தெய்வமாக நினைக்கணும் அப்படின்னு சொல்றாரு திருவள்ளுவர்.
யார் என்ன என்னது உன் ம- அஹ், பேய் அப்படின்னு சொன்னா பிஞ்சிருமா?
மழை பெஞ்சிரும், அவ்வளோ அந்த அளவுக்கு சக்தி இருக்கும்.
அம்மா அம்மா சொன்னா
ஆமாம், சரியா? அப்போ இந்த இடத்துல எதுக்கு இதை சொல்ல வரேன், பரிமேலழகர் வந்து ஒரு அவரோட உரையில சொல்லியிருப்பார், தெய்வம் தொழுதற்கு மனம் தெளிவது துயிலெழும் காலத்தாதலின் தொழுது எழுவாள் என்றார். ஏன் தொழுதெழுவாள் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காருன்னா, காத்தால மனசு அப்பதான் தெளிவா இருக்கும், அதனால அதுதான் சுவாமியை நினைக்கிறதுக்கான சரியான சமயம், அதனால அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. சரியா? பொதுவாகவே நம்ம நான் க்ஷமா பிரார்த்தனா ஸ்லோகம் சொல்லி கொடுக்கும்போது சொல்லியிருக்கேன்ல, காத்தால எந்திருந்தோடனே நம்மளோட வேலையெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி பூமி தாயே நான் உன்னை மிதிக்க உன்னைய மிதிச்சு தான் என்னோட அன்றாட வேலையெல்லாம் நான் செய்யணும், அதனால என்னை மன்னிச்சுக்கோ.
ம்.
க்ஷமான்னா மன்னிப்பு கேட்கறது.
ம்.
பூமி கிட்டக்கு பூமி தாய் கிட்டக்கு நம்ம மன்னிப்பு கேட்குறோம். என்ன சொல்லி கேட்குறோம்?
அது எப்படி சொல்றது?
ம்
அது எப்படி சொல்றது?
அந்த மந்திரம் தான் நான் ஏற்கனவே அந்த ஸ்லோகம் ஏற்கனவே சொல்லியிருக்கேனே.
இல்லையே.
நான் அந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம் இல்லாமல் சொல்லி சொல்லி சமுத்திர வசனே தேவி பர்வத ஸ்தனமண்டலே விஷ்ணு பத்னி நமஸ்துபியம் பாதஸ்பர்ஷம் க்ஷமஸ்வமே அப்படின்னு. அது ஞாபகம் இருக்கா?
ஏ,
சமுத்திர வசனே தேவி, கடலை சமுத்திரத்தை ஆடையாக கொண்டுள்ள பூமித்தாயே, பர்வத ஸ்தனமண்டலே, மலைகளை மார்பகங்களாக கொண்டுள்ள பூமித்தாயே, பர்வத ஸ்தனமண்டலே, பர்வதம்னா மலை, பர்வத ஸ்தனமண்டலே விஷ்ணு பத்னி, விஷ்ணுவுக்கு ரெண்டு ரெண்டு மனைவி, எப்படி முருகனுக்கு வந்து வள்ளி தேவயானைன்னு சொல்றோமோ அந்த மாதிரி விஷ்ணுவுக்கு நம்ம என்னன்னு சொல்றோம், பூதேவி ஸ்ரீதேவி.
ம்.
ஸ்ரீதேவினா லக்ஷ்மி, பூதேவினா பூ பூ பூதேவினா பூமித்தாய்.
பூ.
சரியா? அதனால விஷ்ணு பத்னி, விஷ்ணுவின் பத்னியான உன் உனக்கு என் நமஸ்காரங்கள். விஷ்ணு பத்னி நமஸ்துபியம் பாதஸ்பர்ஷம் க்ஷமஸ்வமே. ஸ்பரிசம் அப்படின்னா என்னை தொடுறதுன்னு அர்த்தம். என்னுடைய பாதம் உன் பூ பூமியில உன்னைய மிதிச்சு தான் நான் பண்றேன் என் காரியத்தை, க்ஷமஸ்வமே என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்றோம். இது காத்தால எந்திருந்தோன்னே சொல்றோமா? அதே மாதிரி படுத்துக்க போகும்போது படுத்துக்க போகும்போது நம்மளை கடவுளை வேண்டிக்கணும். தூங்கி எந்திருக்கும் போதும் கடவுளை வேண்டிக்கணும், இன்றைய பொழுது நல்லபடியாக கழியணும், இதுக்கு நீ தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். தூங்கும்போது தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன வேண்டிக்கணும், இன்னைக்கு பொழுதுல நான் என்னெல்லாம் தப்பு பண்ணினேனோ என்னை மன்னிச்சிடு, நான் நான் செஞ்சது நல்லதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு நம்ம மனசில் ஒரு தடவை நினச்சின்ட்டு தான் படுத்துக்கணும். சரியா? அதனால இங்கே வ இங்கே இந்த இடத்துல சொல்கிறது காத்தால எந்திருக்கிற வைகறை பொழுதை மட்டும்தான். சரியா? இன்னொரு நாள் இன்னொன்று பார்க்கலாம்.